Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணி பழகுன ஒரு வார்த்தையை வாக்கியத்தோடு எப்படி ஹிந்தியில் பேசுகிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். ஹிந்தியை பொறுத்தவரை தொடர்ந்து கேட்குறது, தொடர்ந்து படிக்கிறது, தொடர்ந்து ரெஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செய்யும்போது ஹிந்தி வார்த்தைகள் நமக்கு மறக்கவே மறக்காது. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ அடுத்தடுத்து அப்லோட் பண்ணும்போது உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோவுக்கு ஒரு welcome பண்ணுற மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் இந்த வார்த்தையை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். உனக்காக, உங்களுக்காக, எங்களுக்காக, நமக்காக, அதற்காக, இதற்காக, இந்த மாதிரி இந்த காக அப்படின்னு யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை தமிழில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இந்த வார்த்தைகளை ஹிந்தியில் எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். நார்மலாக தும் அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். ஆனால் உனக்காக அப்படிங்கிறத துமாரே லியே அப்படின்னு சொல்லணும். இந்த லியே அப்படின்னா காக அப்படின்னு அர்த்தம். ஆப் அப்படின்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். ஆப்கே லியே அப்படின்னா உங்களுக்காக அப்படின்னு அர்த்தம். ஹம் அப்படின்னா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். ஹமாரே லியே அப்படின்னா நமக்காக இல்லைன்னா எங்களுக்காக அப்படின்னு அர்த்தம். மே அப்படின்னா நான், மேரே லியே அப்படின்னா எனக்காக, இதற்காக இஸ்கே லியே, அதற்காக அப்படின்னா உஸ்கே லியே. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை ஹிந்தியில் நம்ம ரொம்ப ஈஸியாக பேசிக்க முடியும். நான் உனக்காக வருவேன், நான் உனக்காக வருவேன், இந்த வாக்கியத்தை நம்ம அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? நான் உனக்காக வருவேன் அப்படின்னா மே துமாரே லியே ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், துமாரே லியே அப்படின்னா உனக்காக, வருவேன் அப்படின்னா ஆவுங்கா. மே துமாரே லியே ஆவுங்கா அப்படின்னா நான் உனக்காக வருவேன் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெண் சொல்றதா இருந்தால் எப்படி சொல்லலாம்? மே துமாரே லியே ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். நான் உனக்காக போவேன், நான் உனக்காக போவேன் அப்படிங்கிறத மே துமாரே லியே ஜாவுங்கா, மே துமாரே லியே ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் சொல்றதா இருந்தா மே துமாரே லியே ஜாவுங்கி அப்படின்னு சொல்லணும். பட் இதோட சேர்த்து நம்ம ஒரு பிளேஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் உனக்காக சென்னை போவேன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். மே துமாரே லியே சென்னை ஜாவுங்கா அப்படி சொல்லிக்கலாம். இந்த மாதிரி எந்த பிளேஸ் நம்ம ஆட் பண்ணணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் உனக்காக செய்வேன், மே துமாரே லியே கருங்கா.
ஒரு பெண் சொல்லும்போது மே துமாரே லியே கருங்கி அப்படின்னு சொல்லணும். நான் உனக்காக வாங்குவேன். நான் உனக்காக வாங்குவேன் அப்படிங்கிறத மே துமாரே லியே கரிதுங்கா அப்படின்னு சொல்லணும். கரிதுங்கா அப்படின்னா வாங்குவேன் அப்படின்னு அர்த்தம். கரீத் அப்படின்னா வாங்குறது. மே துமாரே லியே கரிதுங்கி அப்படின்னா நான் உனக்காக வாங்குவேன்னு ஒரு பெண் சொல்றதாக அர்த்தம். இந்த வாக்கியத்தை நீங்கள் சொல்லும்போது ஏதாவது ஒரு பொருளை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் உனக்காக ஒரு புக்கு வாங்குவேன், உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்குவேன், இல்லை ஏதோ ஒன்று, ஒரு மொபைல் வாங்குவேன், இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்து பேசிக்கலாம். நான் உனக்காக வாங்குவேன் அப்படின்னா மே துமாரே லியே கரிதுங்கா அப்படின்னு சொல்லணும். நான் உனக்காக சாப்பாடு செஞ்சேன். வீட்டில் அம்மா இந்த மாதிரி பேசுவாங்கல்ல, நான் உனக்காகத்தான் செஞ்சேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நான் உனக்காக சாப்பாடு செய்தேன் அப்படிங்கிறத மைனே கானா துமாரே லியே பனாயா, மைனே கானா துமாரே லியே பனாயா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். கானா அப்படின்னா சாப்பாடு, துமாரே லியே உனக்காக, செய்தேன் உருவாக்கினேன், சமைத்தேன், இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு நம்ம பனாயா அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். மைனே கானா துமாரே லியே பனாயா அப்படின்னா நான் உனக்காக சாப்பாடு செஞ்சேன் அப்படின்னு அர்த்தம். நான் உனக்காக மார்க்கெட் போய்கிட்டு இருக்கேன், நான் உனக்காக மார்க்கெட் போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னா மே துமாரே லியே மார்க்கெட் ஜா ரஹா ஹூம், மே துமாரே லியே மார்க்கெட் ஜா ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், துமாரே லியே அப்படின்னா உனக்காக, மார்க்கெட் அப்படின்னா சேம் மார்க்கெட் தான், ஜா ரஹா ஹூம் அப்படின்னா போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம இந்த வாக்கியத்தை யூஸ் பண்ணியிருக்கோம். ஜா ரஹா ஹூம் அப்படின்னா போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்றதா அர்த்தம். ஜா ரஹி ஹூம் அப்படின்னா போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்வதாக அர்த்தம். நான் உனக்காக மார்க்கெட் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா மே துமாரே லியே மார்க்கெட் ஜா ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். உனக்காக ஒரு சர்ப்ரைஸ், உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத துமாரே லியே ஏக் சர்ப்ரைஸ் ஹே, துமாரே லியே ஏக் சர்ப்ரைஸ் ஹே அப்படின்னு சொல்லிக்கலாம். துமாரே லியே அப்படின்னா உனக்காக, ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா ஏக் சர்ப்ரைஸ் ஹே அப்படிங்கிறத கடைசியாக சேர்த்துக்கோங்க. துமாரே லியே ஏக் சர்ப்ரைஸ் ஹே அப்படின்னா உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு அர்த்தம். நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத மே துமாரே லியே இந்தசார் கர் ரஹா ஹூம், மே துமாரே லியே இந்தசார் கர் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், துமாரே லியே அப்படின்னா உனக்காக, காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா இந்தசார் கர் ரகாஹூ அப்படின்னு அர்த்தம். இந்தசார் அப்படின்னா காத்துக்கிட்டு இருக்குது, வெயிட் பண்ணுறது. இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே துமாரே லியே இந்தசார் கர் ரஹி ஹூ அப்படின்னு சொல்லணும். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம துமாரே லியே அப்படிங்கிறத வச்சு நம்ம சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போது மேரே லியே அப்படிங்கிறத நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கற்றுக்கலாம். மேரே லியே அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்காக அப்படின்னு அர்த்தம். மேரே லியே அப்படின்னா எனக்காக அப்படின்னு அர்த்தம். எனக்காக ஒரு கப் காஃபி கொண்டு வா, எனக்காக ஒரு கப் காஃபி கொண்டு வா அப்படிங்கிறத மேரே லியே ஏக் கப் காஃபி லாவோ, மேரே லியே ஏக் கப் காஃபி லாவோ அப்படின்னு சொல்லணும். மேரே லியே அப்படின்னா எனக்காக, ஒரு கப் அப்படின்னா ஏ கப், கொண்டு வா அப்படின்னா லாவோ, லாவோ அப்படின்னா கொண்டு வா அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் வந்து நம்ம இன்ஃபார்மல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெஸ்பெக்டாக சொல்கிறதா இருந்தால் லாயே அப்படின்னு சொல்லிக்கோங்க. எனக்காக ஒரு கப் காப்பி கொண்டு வா அப்படின்னா மேரே லியே ஏ கப் காஃபி லாவோ அப்படின்னு சொல்லணும். இந்த எனக்காக அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம ஒரு பொலைட்டாக கேட்குறோம், ரெஸ்பெக்டாக கேட்குறோம், இன்னும் கூட சொல்கிறதா இருந்தால் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம், எனக்காக கொண்டு வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு தான் இந்த மேரேலியே அப்படின்னு சொல்கிறோம். நம்ம நார்மலாக எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் இந்த மேரேலியக்கு பதிலாக நம்ம முஜே போட்டுக்கலாம். ஆனால் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறதா இருக்கும்போது மேரேலியே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எனக்காக ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா, எனக்காக ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லலாம். மேரேலியே ஏக் கிளாஸ் பானி லாவோ, மேரேலியே ஏக் கிளாஸ் பானி லாவோ அப்படின்னு சொல்லணும். ஒரு கிளாஸ் அப்படிங்கிறத ஏக் கிளாஸ் அப்படின்னே நம்ம சொல்லிக்கலாம். பானி அப்படின்னா தண்ணீர், லாவோ கொண்டு வா. எனக்காக ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா அப்படின்னா மேரேலியே ஏக் கிளாஸ் பானி லாவோ அப்படின்னு சொல்லணும். இப்போ நம்ம டின்னரில் இந்த வாக்கியத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். எனக்காக இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வா, எனக்காக இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வா எப்படி சொல்லலாம்? மேரேலியே தோடா அவுர் கானா லாவோ அப்படின்னு சொல்லணும். மேரேலியே அப்படின்னா எனக்காக, தோடா அப்படின்னா கொஞ்சம், அவுர் அப்படின்னா இன்னும், கானா சாப்பாடு, கொண்டு வா லாவோ. எனக்காக இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வா அப்படிங்கிறத மேரேலியே தோடா அவுர் கானா லாவோ அப்படின்னு சொல்லணும்.
எனக்காக ஒரு ஃபோட்டோ எடு கேட்போம் இல்லையா? எனக்காக ஒரு ஃபோட்டோ எடு அப்படிங்கிறத கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்போம். எனக்காக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எனக்காக ஒரு ஃபோட்டோ எடு எப்படி கேட்கலாம்? மேரேலியே ஏக் ஃபோட்டோ கிஞ்சோ, மேரேலியே ஏக் ஃபோட்டோ கிஞ்சோ அப்படின்னு கேட்கணும். இந்த கிஞ்சோ அப்படிங்கிறத இந்த ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம எடுக்கிறதுங்கிறத தமிழில் சொல்கிறோம். ஆனால் ஹிந்தியில் கீஞ்ச் அப்படிங்கிற வேர்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. கீஞ்சோ அப்படின்னா கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் இதோட மீனிங் இழுக்கிறது. ஸோ நம்ம ஃபோட்டோ எடுன்னு தமிழில் சொல்கிறோம், அங்கே ஃபோட்டோ இழுக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்மளும் ஹிந்தி பர்சன்ட்டை பேசும்போது இந்த மாதிரி பேசுகிறது நேச்சராக இருக்கும். எனக்காக ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னா மேரேலியே ஏக் ஃபோட்டோ கிஞ்சோ அப்படின்னு கேட்கணும். நீங்கள் எனக்காக ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா? நீங்கள் எனக்காக ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா எப்படி கேட்கலாம்? கியா ஆப் மேரேலியே ஏக் ஃபோட்டோ கிஞ்ச் சக்தே ஹேன் அப்படின்னு கேட்கணும். இதில் கியா அப்படிங்கிறது நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். ஆப் அப்படின்னா நீங்கள், எனக்காக அப்படின்னா மேரேலியே, ஒரு ஃபோட்டோ அப்படின்னா ஏக் ஃபோட்டோ, எடுக்க முடியுமா அப்படின்னா கீஞ்ச் சக்தே ஹேன் அப்படின்னு கேட்கணும். இந்த சக்தே அப்படின்னா முடியும் அப்படின்னு அர்த்தம். முடியுமா அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம முன்னால் ஒரு கியா சேர்த்துருக்கோம். சக்தே ஹேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். எனக்காக நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா அப்படின்னா கியா ஆப் மேரேலியே ஏக் ஃபோட்டோ கீஞ்ச் சக்தே ஹேன் அப்படின்னு கேட்கணும். நீ எனக்காக இந்த வேலையை செய்ய முடியுமா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். இந்த மேரேலியே, இந்த லியே அப்படிங்கிறது காக, எனக்காக, ப்ளீஸ் இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இது எல்லாமே இந்த ரெக்வஸ்ட்டில் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீ எனக்காக இந்த வேலையை செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது கியா தும் மேரேலியே ஏக் காம் கர் சக்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா வழக்கம் போல் கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். தும் அப்படின்னா நீ, மேரேலியே எனக்காக, இந்த வேலையை அப்படின்னா ஏ காம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். கர் சக்தே ஹோ அப்படின்னா செய்ய முடியுமா அப்படின்னு அர்த்தம். நம்ம தும் யூஸ் பண்ணுறதுனால கடைசியாக ஹோ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆப் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹை யூஸ் பண்ணுறோம் இல்லையா? தும் யூஸ் பண்ணும்போது ஹோ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். நீ எனக்காக இந்த வேலையை செய்ய முடியுமா அப்படிங்கிறத கியா தும் மேரேலியே ஏ காம் கர் சக்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். இந்த வேலை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. இந்த வேலை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த மேரேலியே அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல வேற மீனிங்கில் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதையும் நம்ம இப்போ கற்றுக்கலாம். இந்த வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத ஏ காம் மேரே லியே தொடா முஸ்கில் ஹே, ஏ காம் மேரே லியே தொடா முஸ்கில் ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ காம் அப்படின்னா இந்த வேலை, எனக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம முஜே சொல்லலை, மேரேலியே அப்படின்னு சொல்கிறோம். இந்த மேரேலியே அப்படிங்கிறதுக்கு இன்னொரு மீனிங்கும் நம்ம எடுத்துக்கலாம். எனக்காக அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த எனக்கு அப்படிங்கிறத ரொம்ப பாயிண்ட் பண்ணி சொல்கிறத மேரேலியே அப்படிங்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத மேரேலியே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். தோடா அப்படின்னா கொஞ்சம், முஸ்கில் அப்படின்னா கஷ்டம், கடினமாக இருக்கிறது, ஹே அப்படின்னா இருக்கிறது. இந்த வேலை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத ஏ காம் மேரேலியே தோடா முஸ்கில் ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்காக இன்னும் கொஞ்சம் டைம் கொடு, எனக்காக இன்னும் கொஞ்சம் டைம் கொடு எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிள் தான். மேரேலியே தொடா அவுர் சமைதோ, மேரேலியே தொடா அவுர் சமைதோ அப்படின்னு கேட்கணும். மேரேலியே அப்படின்னா எனக்காக, தோடா அப்படின்னா கொஞ்சம், இன்னும் அப்படிங்கிறத அவுர் அப்படின்னு சொல்கிறோம், சமை அப்படின்னா நேரம், கொடு அப்படின்னா தோ. எனக்காக இன்னும் கொஞ்சம் டைம் கொடு அப்படிங்கிறத மேரேலியே தொடா அவர் சமைதோ அப்படின்னு சொல்லணும். நீங்கள் சமை அப்படிங்கிறதுக்கு பதிலாக இங்கிலீஷில் டைம் அப்படிங்கிறதும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஆப்கேலியே உங்களுக்காக அப்படிங்கிற வாக்கியங்களை பார்க்கலாம். இந்த கிஃப்ட் உங்களுக்காக, இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, இந்த கிஃப்ட்டு உங்களுக்காக அப்படின்னு ஒரு ப்ரெசென்ட் பண்ணும்போது சொல்லுவோம்ல, இந்த கிஃப்ட் உங்களுக்காக அப்படின்னா ஏ கிஃப்ட் ஆப்கே லியே ஹே, ஏ கிஃப்ட் ஆப்கே லியே ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ கிஃப்ட் அப்படின்னா இந்த கிஃப்ட், உங்களுக்காக அப்படிங்கிறத ஆப்கே லியே ஹே அப்படின்னு சொல்லணும். நான் உங்களுக்காக கொண்டு வந்தேன், சம்திங் எது வேணா இருக்கலாம், டீ, காஃபி, ஒரு கிஃப்ட்டு எது வேணா இருக்கலாம். நம்ம இந்த இடத்துல டீ யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்காக டீ கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத மைனே ஆப்கே லியே சாய் லாயா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம், ஆப்கே லியே உங்களுக்காக, டீ அப்படின்னா சாய் அப்படின்னு சொல்லணும், லாயா அப்படின்னா கொண்டு வந்தேன் அப்படின்னு அர்த்தம். மைனே ஆப்கே லியே சாய் லாயா அப்படின்னா நான் உங்களுக்காக டீ கொண்டு வந்தேன் அப்படின்னு அர்த்தம். நான் உங்களுக்காக ஒரு டீ கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத ஒரு பெண் சொல்லும்போது மைனே ஆப்கே லியே சாய் லாயி அப்படின்னு சொல்லணும். ஒரு ஆண் சொல்லும்போது லாயா அப்படிங்கிறதும் ஒரு பெண் சொல்லும்போது லாயி அப்படின்னும் சொல்லணும்.
உங்களுக்காக இந்த ரிப்போர்ட் தயாராக இருக்கிறது. மேக்சிமம் ஆஃபீஸில் இந்த மாதிரி பேசுவோம்ல, சார் உங்களுக்காக இந்த ரிப்போர்ட் ரெடியாக இருக்குது சொல்லுவோம் இல்லையா? இதை எப்படி சொல்லலாம்? ஆப்கே லியே ஏ ரிப்போர்ட் தயார் ஹே. ரொம்ப சிம்பிள் தான். ஆப்கே லியே ஏ ரிப்போர்ட் தயார் ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப்கே லியே அப்படின்னா உங்களுக்காக, ஏ ரிப்போர்ட் அப்படின்னா இந்த ரிப்போர்ட், தயாராக இருக்கிறது அப்படிங்கிறத தயார் ஹே. ஆப்கே லியே ஏ ரிப்போர்ட் தயார் ஹே அப்படின்னா உங்களுக்காக இந்த ரிப்போர்ட் ரெடியாக இருக்கிறது, தயாராக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நான் உங்களுக்காக சீக்கிரம் வருவேன். நான் உங்களுக்காக சீக்கிரம் வருவேன் எப்படி சொல்லலாம்? மே ஆப்கே லியே ஜல்தி ஆவுங்கா. மே ஆப்கே லியே ஜல்தி ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஆப்கே லியே உங்களுக்காக, ஜல்தி சீக்கிரம், ஆவுங்க அப்படின்னா வருவேன் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெண் சொல்றதா இருந்தா மே ஆப்கே லியே ஜல்தி ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். நான் உங்களுக்காக அவரிடம் பேசுவேன். சில நேரங்களில் ஆஃபீஸில் கூட நம்ம சொல்லுவோம், கவலைப்படாதீங்க உங்களுக்காக நான் அவர்கிட்ட பேசுவேன், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? பேசுகிறேன், பேசுவேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? நான் உங்களுக்காக அவரிடம் பேசுவேன் அப்படின்னா மே ஆப்கே லியே உன்கே பாஸ் பாத் கருங்கா. மே ஆப்கே லியே உன்கே பாஸ் பாத் கருங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், உங்களுக்காக, ஆப்கே லியே, உன்கே பாஸ் அப்படின்னா அவரிடம் அப்படின்னு அர்த்தம். அவரிடம், அவர்கிட்ட அப்படின்னு அர்த்தம். பாத் கருங்கா அப்படின்னா பேசுவேன் அப்படின்னு அர்த்தம். மே ஆப்கே லியே உன்கே பாஸ் பாத் கருங்கா அப்படின்னா நான் உங்களுக்காக அவர்கிட்ட பேசுவேன் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெண் சொல்றதா இருந்தா மே ஆப்கே லியே உன்கே பாஸ் பாத் கருங்கி அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே படித்த ஒரு விஷயத்தை திரும்ப நம்ம ரீகால் பண்ணி பார்த்துருக்கோம். தொடர்ந்து நம்மளோட வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட வாக்கியத்தை அப்படியே ரெடிமேடாக யூஸ் பண்ணிக்காமல் இதை வச்சு நிறைய வார்த்தைகளை போட்டு நீங்கள் பேசி பழகுங்க. ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.